வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி சபிதா செந்தில். கரூரில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அன்பு மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு அறக்கட்டளை சார்பில் அதன் தலைவர் அன்பழகன் தலைமையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் ஒருங்கிணைந்த அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் மொத்த ஆசிரியர்களை கணக்கிட்டு அதில் பார்வையற்றவர்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீட்டை சிறப்பு முதுகலை ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி ஆசிரியர் நியமனம் செய்திட வேண்டும் எனவும், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமனம் தேர்வில் இருந்து முழுமையாக விலக்கு அளித்து உடனடியாக பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் வழங்க வேண்டும் என்றும், வேலை இல்லாதோருக்கான உதவித்தொகையை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வலியுறுத்தியும், விலைவாசி ஏற்றத்தை கருத்தில் கொண்டு அண்டை மாநிலங்களில் மாதாந்திர உதவித்தொகை வழங்குவது போல் தமிழகத்திலும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழகத்தில் செயல்பட்டு வரும் அனைத்து அரசு கல்லூரிகள், இருபத்தி மூன்று பல்கலைக்கழகங்கள், நூத்தி அறுபத்தி மூன்று அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலும் பணியாற்றும் மொத்த பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் கணக்கிட்டு அதில் ஒரு சதவீத இடஒதுக்கீட்டில் எஸ்எல்இடி நீட் தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்து பணி வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் முன்னூறு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பேராசிரியர் பணி வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் நாலு சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும், உச்சநீதிமன்ற ஆணையின்படி மத்திய அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை பின்பற்றி தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வு இடஒதுக்கீடு வழங்க அரசாணை வெளியிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். பார்வையற்ற அரசு பணியாளர்களுக்கு சிபிஎஸ் எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை சிபிஎஃப் எனப்படும் பழைய ஓய்வூதிய திட்டம் ஆக மாற்றி வழங்க உத்தரவிட வேண்டி கோரிக்கைகள் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை வழங்கினர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் தங்கவேல் சட்டப்படி உள்ள வாய்ப்புகளின் படி உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.